பூச்சி மருந்து தெளிக்கப்படாத இடமா இருக்கணும். இல்லை சார் நான் வச்சு மேனேஜ் பண்ணிக்கணும்னா ஒரு குளோட இருக்காது, எல்லாம் ஓடி போயிடும். கூட்டை விட்டு உங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு உடனே நீயும் கூட்டு சொல்லிட்டு உள்ள ஓடி போயிடும் தேனி. ஆனால் என்ன பண்ணணும், நீங்கள் வைக்கக்கூடிய இடம் எப்படி இருக்குன்னா சுத்தமாக இருக்கணும், பூச்சி மருந்து வாடையே சுத்தமாக இருக்கக்கூடாது. அது மாதிரி இடங்கள் நீங்கள் தேனி பெட்டி வைக்கணும். அதே மாதிரி வைக்கக்கூடிய இடம் சமமாக இருக்கணும், மர நிழல்ல தான் நல்லது. முக்கியமாக வந்து ஓணான், பல்லி, எறும்புலேருந்து நீ இதை பாதுகாக்கணும், சரிங்களா? அதனால் அதை பாதுகாத்தீங்கன்னா பூச்சி ஓடாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் டிபார்ட்மெண்ட்டில் பெட்டி கொடுத்தாங்க சார், வாங்கிட்டு வந்து வச்சேன், ஒரு வாரம் நல்லா இருந்துச்சு சார், அடுத்த வாரம் ஓடி போச்சு. என்ன காரணம்னா நீங்கள் பெட்டியை சரியானபடி பராமரிக்கலன்னு அர்த்தம். இப்போ என்ன பண்ண, பெட்டி வந்து வாரத்துக்கு ஒரு மாதிரி என்ன என்ன பண்ண எடுத்து நீங்கள் பார்க்கணும், சரிங்களா? இது வந்து இத்தாலி பெட்டி, சரிங்களா? இத்தாலி பெட்டியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 பாகம் இருக்கும். இந்திய தேனி பெட்டி அப்படி தான் இருக்கும். இது கொஞ்சம் பெரிய பெட்டி. ஆனால் இத்தாலி தேனி கொஞ்சம் பெருசாக இருக்கும், இது பெரிய பெட்டியாக இருக்கும். ஒரு தேனி பெட்டியில் 5 பாகம் இருக்கும். என்னென்ன பாகம்னா அடிப்பலகை அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? அடிப்பலகைன்னு சொல்லுவோம். இது அடிப்பலகை.